எம்ஜிஆர் கழக நிறுவனரும் முன்னாள் அமைச்சருமான RM.வீரப்பன் இன்று சென்னையில் காலமானார். அவருக்கு வயது 98. ஆர்.எம்.வீரப்பனின் மறைவுக்கு பல்வேறு கட்சிகளின் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிறந்த ஆர்.எம்.வீரப்பன் ஆரம்ப காலத்தில் அண்ணாதுரை ஈவேராவிடம் உதவியாளராக பணியாற்றினார். அதன் பிறகு எம்ஜிஆரின் தீவிர விசுவாசியாக மாறினார். 1953இல் துவக்கப்பட்ட எம்ஜிஆர் நாடகமன்றம் மற்றும் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் ஆகிய நிறுவனங்களின் நிர்வாக பொறுப்பாளராக ஆர்.எம்.வீரப்பனை எம்ஜிஆர் நியமித்தார். 1963ஆம் ஆண்டில் எம்ஜிஆரின் தாயார் சத்யா பெயரில் SathyaMovies என்ற திரைப்பட நிறுவனத்தை துவக்கினார் ஆர்.எம்.வீரப்பன். எம்ஜிஆர் அதிமுகவை தொடங்கிய போது அவரது வலதுகரமாக மாறினார். அதிமுக உருவாவதற்கு முக்கிய காரணமாக இருந்தார். தமிழக சட்டசபையில் எம்எல்ஏவாக, எம்எல்சியாக பதவி வகித்தார். எம்ஜிஆர் முதல்வரானதும் அவரது அமைச்சரவையில் இடம் பிடித்தார். எம்ஜிஆர் மறைவின் போது எம்எல்ஏக்களின் ஆதரவை திரட்டி எம்ஜிஆரின் மனைவி ஜானகியை முதல்வர் நாற்காலியில் அமர வைத்ததில் ஆர்.எம்.வீரப்பனின் பங்கு முக்கியமானது. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஜானகி அணியிலிருந்த அவர் பிறகு jayalalitha தலைமையிலான அதிமுகவிலும் பயணித்தார். jayalalithaவுடன் ஏற்பட்ட நல்லிணக்கம் காரணமாக அதிமுகவின் துணை பொதுச் செயலாளரானார். 1991ஆம் ஆண்டு jayalalitha முதல்வரான போது கல்வி மற்றும் இளைஞர் நலன் அமைச்சராக பதவி வகித்தார். நடிகர் ரஜினியுடனான ஆழமான நட்புதான் அதிமுகவிலிருந்து ஆர்.எம்.வீரப்பன் வெளியேற காரணமாக அமைந்தது. ரஜினி நடித்த பாட்ஷா திரைப்படத்தை ஆர்.எம்.வீரப்பன் தயாரித்தார். 1995இல் இப்படத்தின் வெள்ளி விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. ஆர்.எம்.வீரப்பன் கலந்து கொண்டார். jayalalithaவுக்கு ஓட்டு போட்டால் இனி தமிழகத்தை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது என விழாவில் Rajinikanth பேசி பரபரப்பை கிளப்பினார். எம்ஜிஆர் போல ஒருவர் இனி பிறப்பது கடினம், ஆனால் ரஜினி எம்ஜிஆர் இடத்துக்கு வருவார் என வீரப்பன் பேசினார். ரஜினியின் பேச்சு jayalalithaவுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. வீரப்பனை கட்சியில் இருந்து நீக்கினார். பாட்ஷா பட விழாவுக்கு பிறகு ரஜினியை அரசியலுக்கு இழுக்க ஆர்.எம்.வீரப்பன் பலவித முயற்சிகள் எடுத்தார். அதையே ரஜினி ரசிகர்களும் எதிர்பார்த்தனர். ஆனால் அது நடக்கவில்லை. பிறகு எம்ஜிஆர் கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கினார் ஆர்.எம்.வீரப்பன். jayalalithaவுக்கு எதிராக அரசியல் செய்ய தொடங்கினார். karunanidhiயுடன் நெருக்கமானார். எம்ஜிஆர் கழகம் தொடர்ந்து திமுகவுக்கு ஆதரவளித்து வந்தது. karunanidhi மறைந்த பிறகு ஸ்டாலினுடனும் நட்பு பாராட்டினார். எம்ஜிஆர் தொடங்கி jayalalitha, karunanidhi, ஸ்டாலின் வரை பல தமிழக முதல்வர்களுடன் பயணித்தவர் ஆர்.எம்.வீரப்பன். சினிமா தயாரிப்பிலும் கொடிகட்டி பறந்தவர் ஆர்.எம்.வீரப்பன். அவரது SathyaMovies நிறுவனம் எம்ஜிஆர், Rajinikanth, கமல்ஹாசன் நடித்த பல நடிகர்களின் படங்களை தயாரித்து வெளியிட்டுள்ளது. எம்ஜிஆர் நடித்த தெய்வதாய், நான் ஆணையிட்டால், காவல்காரன், கண்ணன் என் காதலன், ரிக்ஷாக்காரன், இதயக்கனி, ரஜினி நடித்த பணக்காரன், ராணுவ வீரன், மூன்று முகம், ஊர்காவலன், தங்கமகன், பாட்ஷா, கமல் நடித்த காதல் பரிசு, மூன்றாம் பிறை உள்ளிட்ட பல படங்களை அவர் தயாரித்தார். ஆர்.எம்.வீரப்பன் தயாரிப்பில் ரஜினி நடித்த மூன்று முகம் திரைப்படம்தான் Rajinikanth உக்கு திருப்பு முனையாக அமைந்தது. அதில் வரும் அலெக்ஸ் பாண்டியன் கதாபாத்திரம் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினாதான் தீப்பிடிக்கும், இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீப்பிடிக்கும் என்ற வசனம் இன்றளவும் பிரபலம். கடந்த பல ஆண்டுகளாக முதுமை காரணமாக தீவிர அரசியலில் இருந்து ஒதுங்கியிருந்தார் ஆர்.எம்.வீரப்பன். உடல்நலம் பாதிக்கப்பட்டு அப்போலோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். இன்று காலமானார்.